ஏ மச்சான், சிங்கி இருக்கு பாரு காலுக்குள்ள. ஆமா, 9 மணிக்கு மேலே தான் வருவான். எல்லாம் பாருங்க, எல்லா மீன் கலந்து வந்திருக்கு. சை குளுப்பாட்டிடுச்சு. தனித்தனியாக பிறகு போடணும், அப்போ தான் மீனுக்கு மதிப்பு இருக்கும். இன்னும் நீங்கள் போலையா? சிங்கிரால பாருங்க, எல்லாம் மஞ்சள் பாறை அயல் இதெல்லாம் கிடக்கு பாருங்க. இந்த மீனுக்கு எதுக்கு கலர்னு பேர் வச்சாங்கன்னு தெரியாது. வண்டியில் பாக்ஸ்லையும் தட்டி வைக்கணும். அவங்க தண்ணியில் நடந்தால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேலை சூட சலன்னு பிறக்கணும் போலையே. எவ்வளோ தெளிவாக இருக்குது பார்த்தீங்களா? வலி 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 வலி. இதை வந்து வெலை மீன் சொல்லிட்டு விற்பாங்க, ஆனால் வெலை மீன் கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நான் போட்டில் மீன் வந்திருக்கு, சாலை மீன் தான் வந்திருக்கு. அது போக வியாபாரியும் இன்றைக்கி ரொம்ப பேர் இருக்காங்க. என்ன வியாபாரின்னு பார்த்தீங்கன்னா பெட்டி வியாபாரின்னு சொல்லுவோம்ல, அவங்களாம் ரொம்ப பேர் வந்திருக்காங்க. ஒவ்வொரு வட்டா மணிக்கு நாங்கள் விற்போம். சாலை மீனா என்ன மீனான்னு இன்னும் கன்ஃபார்மே இல்லை. போட்டு இந்த வந்து நிற்கி பாருங்க, இந்த வந்திருக்கா. போட்டில் என்ன மீன் வந்திருக்கு, அது போக எப்படி விற்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு எப்படின்னு மறக்காம சொல்லலாம். அது போக உங்களுக்கு என்ன மீன் பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸ் சொல்லுங்கண்ணா. இன்னும் நீங்கள் போலையா? ஏன் டக்கு வண்டி அதில் நிற்கல, என்னாச்சு வேலையா? ஆமாம், 9 மணிக்கு மேலே தான் வருவான். ஏன் மடி மாற்றி போறீங்களா? அப்படியா? எல்லாரும் அப்படி போட்டு வந்த உடனே மீன் வாங்குறக்காண்டி எல்லாரும் வர்றாங்க பாருங்க. வரிசையாக வந்து பார்ப்பாங்க மீனோட விலைகள் எல்லாம் என்ன ஏதுன்னு தெரியும். எந்த வந்துட்டு டக்கு வண்டி எங்கே போறீங்க? நெத்திலி தாங்க வந்திருக்கு. நெத்திலி, சாலை, சூடு. ஆ, நெத்திலி எவ்வளோ இல்லையா? அப்படியே இப்போ மீன் பிறக்கணும்ல, சூட சாலைன்னு பிறக்கணும் போலையே. அப்படியாத்தையா? யாருக்கு கலசுக்கா? இதுக்கா? கலசுக்கு தானா? பிறக்கி விற்றா கூட வித்துடலாமே. எல்லாம் பாருங்க, எல்லா மீன் கலந்து வந்திருக்கு. இது வந்து வெங்கன மீனுங்க. முதல்ல எங்கள் ஏரியாவில் வெங்கனம் அதிகமாக வரும், நல்லாயிருக்கும். நம்மளுக்கு முள்ளாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். இரு சித்த போடுறேன். இந்த கயிறு பொடி கயிறாக இருக்கு மச்சான், அத்ராதா. எல்லாமே நான் இது வந்து என்ன பண்ணுறேன், கலசுக்கு தான் போக போகுது. ஐஸ் அடித்து அவங்க கம்பெனி கொண்டு போய் மெதுவா டிராக்டர் வச்சு அப்படியே இழுத்துற வேண்டியதாங்க. இல்லைன்னா இந்த இடத்துல ஒரு ஆள் அணியத்துல நின்று ஒரு ஆள் பிடிச்சிட்டு நிற்கணும், அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வளைஞ்சிருக்கீங்களா அதுவும்? அப்படியா? குருவலை மீன் கிடக்கு, தள்ளிக்காதான். குருவலை மீன் உயிரோட இருக்கா, அதை துடிக்க துடிக்க இருக்கு, அதை கொண்டு போயிடுவோம் பாருங்க.
நல்லா போட்டு விடுங்க ஊட்டி மீனா.
செம்மையாக திட்டிக்கணும், கையில் வெட்டி விட்டுரும்.
நெத்திலி வந்துருக்கு. தண்ணியில் கிடந்தா இன்னும் கொஞ்ச நேரம் வேலை, இன்னும் கொஞ்ச நேரம் உயிரோட துடிச்சிட்டு இருக்கும். சை, குளிப்பாட்டிடுச்சு ஒரு அடியில். பாருங்க நெத்திலி. இதை வந்து எங்களுக்கு பிறக்க டைம் கிடையாது. இல்லைன்னா இந்த நெத்திலிலாம் காய போட்டு சூப்பராக எடுத்து நாங்கள் அனுப்பி விட்ருவோம். இப்போ பிறக்கிறோமா இல்லையாங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிவு பண்ணுவோம்.
எத்தனை கொண்டாது?
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து வெள்ளை நெத்திலியும் கிடக்கு, கருப்பு நெத்திலியும் கிடக்கு. செம்மையான நெத்திலி. எவ்வளோ தெளிவாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லோரும் வியாபாரி பார்த்துட்டு இருக்காங்க, மீன் எடுக்க வேண்டாமான்ட்டு.
சரி, ஓகே. சரி, நாளைக்கு என்ன பார்த்து சொல்லுங்க. சரி, ஐயா, பார்த்து சொல்லுங்க.
கலர்ஸ் அதிகம் கிடக்கு, பிறக்கிறதுக்கு நேரமாயிரும்.
பெரிய
சரி, சரி. என்ன சிங்கி என்ன? அதான் நான் சிங்கி கால் கிடந்துச்சே. சிங்கிரால பாருங்க, ஒரே ஒரு சிங்கிரால் வந்துருக்கு. சூப்பரான ஒரு சிங்கிரால். சவுண்டை பார்த்தீங்களா? கலரை பார்த்து எவ்வளோ நாள் ஆயிட்டு. அதான் என்ன, இதாங்க கலர். இந்த மீனுக்கு எதுக்கு கலர்னு பேர் வச்சாங்கன்னு தெரியாது. இது வந்து நாங்கள் சின்ன வயசுல இருந்து கரவலையில் பிடிப்போம். அதிகமான மீன் ஒரு இது. ஆனால் இப்போ பார்க்கவே முடியல. ரொம்ப நாள் கழிச்சு நான் இந்த மீனை பார்த்துட்டு இருக்கேன். இதில் என்ன மீன் கிடக்குன்னு பாருங்க. குதிப்பை பாருங்க. குதிப்பு நல்லா இருக்கும் நம்மளுக்கு பொரிக்க, குழம்புக்கு இது எல்லாம் நல்லா இருக்கும். அது போக அயலை கிடக்கு. அயலை இதுதாங்க அந்த குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய காரல் கருவாடு இருக்குல்ல, இந்த கருவாடு நம்மள்ட்ட இருக்குது. குழந்தை பெற்றவங்க கொடுக்கலாம். முரட்டு.
ஹலோ. என்ன எத்தனை கவுண்டுண்ணே?
போட்டு, உள்ள போடு, உள்ள போடு. உயிரோட கிடக்கும். எல்லா மக்களையும் தான் எடுத்துட்டு இருக்கோம்.
எல்லா மக்களையும் எடுங்க, அதான். அந்த சட்டி தூக்கி வராங்களா, அந்த அக்கா மெயினாக எடுங்க. ஆமா, என்ன?
தனியா வரைக்கும் கொண்டுட்டு போக போறோம் வீட்டுக்கு.
ஆ, சரி, போங்க. அவளுக்கு ஒரு இலை போடுங்க.
இதே சாலை மட்டும் பருஞ்சாலையாக வந்துட்டு இன்றைக்கி விலை இருந்திருக்கும் எங்களுக்கு. சரி, இந்த மீனை பிறக்கும் தனித்தனியாக.
நாங்க பிறக்கிட்டாங்க, அங்க போகணும்.
ரொம்ப ரொம்ப மறைக்கிறாங்க, சீக்கிரம்.
எல்லாம் மஞ்சள் பாறை, அயலை இதெல்லாம் கிடக்கு பாருங்க.
பாரு வேணுமாண்ணா, பாரு வேணுமா?
தனித்தனியாக பிறகு போடணும், அப்போ தான் மீனுக்கு மதிப்பு இருக்கும். இல்லாட்டா மீன் மதிப்பு இருக்காது. ஏ சிங்கி இருக்கு. ஏ மச்சான், சிங்கி இருக்கு பாரு காலுக்குள்ள. இந்த பாறை அயலை ஒரு ரெண்டு கூறு பாறை வித்தாச்சு, அயலையும் வித்தியாச்சு. ஒரு சில மீனை வந்து விற்று முடிச்சாச்சுங்க. கூடை தூக்கிட்டு இருக்கோம். நெத்திலி அவிக்கவா? வெள்ளை அதான் அவிக்கவான்னு கேட்டேன். வலி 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 வலி. ஆ ஒட்டிக்கிட்டே வருது ஆளுக்கு. நாங்கள் இங்கேருந்து இந்த கூடை கிட்ட போய் வச்சிருவோம். அதுக்கப்புறம் சித்தப்பா அக்காவும் அங்கிட்டு இருந்து அப்படி தூக்கிட்டு வாங்க ஒரு ரெண்டு பேரும். நீங்கள் வண்டியில் பாக்ஸ்லேயும் தட்டி வைக்கணும் அவங்க. அதுதான் இவ்வளோ நேரம் அள்ளி கால்வாசி மீன் அள்ளி இருக்கோம். இப்போ தான் ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க மீன் அள்ளுறதுக்கு. இன்னும் சாகலை மீன், துடிச்சிட்டு தான் இருக்கு. நாடி துடிக்குது. இதை வந்து வெலை மீன் சொல்லிட்டு விற்பாங்க. ஆனால் வெலை மீன் கிடையாது. வெலை மீன் வேறு, குருவலை வேறு. ஆனால் குருவலையும் நல்லா தான் இருக்கும்.